ஆகுது. கடாரம் தேசத்தை ராஜேந்திர சோழனுடைய படைகள் அதை ஆட்கொண்டு 1000 ஆண்டுகள் ஆகுது. அதையெல்லாம் கௌரவிக்கும் விதமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு ஒரு மத்திய அரசு நாணயத்தை வெளியிடுறாங்க, ஒரு கரன்சி வெளியிடுறாங்க, காயின் வெளியிடுறாங்க. அதுவும் நமக்கு பெருமை. நம்முடைய ஐயா மாஸ்டர் இளையராஜா அவர்கள் சின்மயா மிஷனோடு இணைந்து பகவத்கீதையை முழுவதுமாக தமிழ் வரிகள்ல, தமிழ் வார்த்தைகள்ல, இளையராஜா ஐயாவுடைய இசையில இன்னைக்கு மேடையில நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா வெளியிடுறாங்க. இதெல்லாம் நமக்கு பெருமை. அதை தாண்டி 23 ஜூலையிலிருந்து இன்று வரை கிட்டத்தட்ட 4 நாட்கள் எல்லா இடத்திலும் கூட ஏஎஸ்ஐ அவர்கள் நடத்தக்கூடிய கலை நிகழ்ச்சி, கலாச்சார நிகழ்ச்சி எல்லாம் நடக்குது. 34 ஆதீனங்கள் தமிழகத்தில் இருக்கிறாங்க. 29 ஆதீனங்கள் பங்கு பெறக்கூடிய மேடை நிகழ்வு நடக்குது. அதிலும் பாரத பிரதமர் அவர்கள் பங்கேற்கிறாங்க. நம்முடைய மத்திய அமைச்சர் ஐயா முருகன் அவர்கள், நம்முடைய மாநிலத்துடைய தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பிரதமரோடு திருச்சியில் இருக்கிறாங்க. ஸோ பிரதமர் அவர்கள் இங்கே கங்கை கொண்ட சோழபுரம் வந்த பிறகு அவர்களும் இந்த மேடை நிகழ்ச்சியில பங்கேற்பாங்க. எங்களுடைய தலைவர்கள், குறிப்பாக எங்களுடைய மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் கருப்பு